நெஞ்சம் முழுதும் நீயே, என் நினைவும் கனவும் நீயே, கண்ணில் காட்சி நீயே, என் கால்களுன் வழியே, நட்பின் பொருளும் நீயே, நீ காலம் வளர்த்த தீயே, முதலாய் மனதில் வந்தாய், உன் முடிவில் பாடம் தந்தாய்.
போர் தளபதி விநாயகம் வாழ்வும் வரலாறும். எதிரியின் பகுதிக்குள் புலனாய்வு பணிகள் பரவலான காலம் அந்த காலம். எப்படி எதிரியின் இடங்களை அடைகின்றோம் என்று பொட்டு அம்மானுக்கு விநாயகம் ஒரு நாள் சொல்லிக் கொண்டிருந்த போது பொட்டு அம்மான் அவரிடம் கேட்டார், கோபுரம் ஒன்றை விழுத்த முடியுமா என்று வினவியிருந்தார். ஓம் செய்யலாம் என்று விநாயகம் அவர்கள் பதிலளித்த போது பொட்டு அம்மான் சிரித்தார். காரணம், சொல்வதை கேட்பதிலும் பார்க்க செயல் ஒன்றின் மூலம் உறுதிப்படுத்தவே அவர் விரும்பினார். அதாவது பொட்டு அம்மானின் மொழியில் சொன்னால் விளக்கங்கள் அல்ல, விளைவுகள் வேண்டும் என்பதே அவருடைய முடிவாக இருந்தது. அம்மானுக்கு எதிரியின் பிரதேசங்களில் இயங்கும் புலனாய்வுத்துறை போராளிகள் மீது முழுமையான நம்பிக்கை வரவில்லை என்பதை விநாயகம் முழுமையாக புரிந்து கொண்டார். பொட்டு அம்மானுக்கு அவர் கூறியதுபடி அந்த கோபுரத்தை விழுத்தி காட்ட வேண்டும் என்று அதற்கான பணிகளை ஆரம்பித்திருந்தார். குறித்த கோபுரத்தின் உயரம், அகலம், அது கட்டப்பட்ட ஆண்டு, அது பற்றின பல விவரங்களை திரட்டினார் விநாயகம் அவர்கள். ஒரு நாள் அந்த கோபுரம் விழுத்தப்பட்டது. பொட்டு அம்மானுக்கு விளக்கம் சொல்லாமல் அதை விளைவித்து காட்டினார் விநாயகம். விநாயகத்தை அழைத்த பொட்டு அம்மான் செய்தி கேட்டீங்களோ என்று கேட்டார். இல்லையம்மான் என்று சொன்னபோது செய்திகளையும் கேளுங்கோ என்று தன் நம்பிக்கையை வெளிப்படுத்தினார் பொட்டு அம்மான். அந்த கோபுரம் விழுத்தப்பட்டதன் பின்புதான் பொட்டு அம்மானுக்கு மேலும் நம்பிக்கை வலுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஒரு நாள் வன்னி வான்பரப்பில் எதிரியின் விமானங்கள் குண்டு வீசிக் கொண்டிருந்தது. அப்போது தலைவருடன் அவருடைய மூத்த மகன் சார்ல்ஸ் அந்தனியும் அந்த பதுங்கு குழிக்குள் இருந்தான். அப்போது தலைவரின் தலைப்பிள்ளை தலைவரை பார்த்து கேட்டான், இந்த கிஃபீரை நாங்கள் வானத்தில் வச்சு அடிச்சு விழுத்து இல்லாத ஒன்று. சார்ல்ஸ் கேட்டதை போது தலைவர் சார்ல்ஸுக்கு சொன்னார், உத விழுத்துறதுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை என்றார். அப்போது அவன் மறுபடியும் ஒரு கேள்வியை கேட்டான், இந்த கிஃபீரெல்லாம் நிற்கிற இடத்துல போய் நாங்கள் அடிக்க இல்லாத ஒன்று கேட்டான். ஓம், நாங்கள் அங்கவே அடிக்கலாம். அப்படித்தான் மகனுக்கு சொன்னார் எங்களுடைய தேசிய தலைவர். அன்றைய கிஃபீர் தாக்குதல் முடிந்த கையோடு தலைவர் பொட்டு அம்மானை அழைத்தார். தன்னிடத்துக்கு பொட்டு அம்மானை அழைத்து சார்ல்ஸ் கூறிய விடயத்தை அவருக்கு கூறினார். இங்க வச்சு கிஃபீரை அடிக்க இல்லாட்டி அதை நிற்கிற இடத்துல போய் அடிக்க இல்லாத என்று சொல்லி சார்ல்ஸ் கேட்டதை பொட்டு அம்மானுக்கு தெரிவித்த போது அந்த சந்திப்பின் நிறைவில் பொட்டு அம்மான் அவர்கள் ஓமண்ணை அடிக்கலாம் என்று சொல்லிவிட்டு சென்றார். அந்த நாளில் போடப்பட்ட விதைதான் கட்டுநாயக்கா விமானப்படைத்தளம் மீதான தாக்குதல் திட்டமாகும்.
கட்டுநாயக்கா விமானப்படை தளம் மீதான தாக்குதல் நிகழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தை அப்போது விநாயகத்திடம் பொட்டு அம்மான் பகிர்ந்து கொண்டார். அடுத்து வந்த நாட்களில் புலனாய்வு பணிகள் எங்கிருந்து எப்படி தொடங்குவது, எப்படி தொடங்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்த விநாயகம் தான் தெரிவு செய்த வீரர்களை பெயர்களை பொட்டு அம்மானுக்கு தெரிவித்தார். கட்டுநாயக்கா நடவடிக்கை மன்னார் பகுதியூடாகத்தான் நடத்துவதென்ற முடிவையும் விநாயகமே அவருக்கு தெரிவித்திருந்தார். வவுனியா பகுதியால் தொடங்கினால் அதிகம் எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டும். ஏற்கனவே சில தேவைகள் நிமித்தம் மன்னார் தீவு பகுதி விநாயகத்துக்கு மிகவும் பரிச்சயமாக இருந்தது. மன்னார் தீவிலிருந்து கடலால் பயணித்து குதிரைமலை, கற்பிட்டி, அங்கிருந்து கொழும்பு வரையும் நகர்வுகள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. கட்டுநாயக்கா வெற்றியின் வேராக இருந்த வீரன் செட்டியை தெரிவு செய்து செட்டி செய்ய வேண்டிய பணிகள் அதன் அவசியம் பற்றியெல்லாம் பல நாட்கள் செட்டியுடன் மினைக்கட்டு செட்டியை அனுப்பும் பணிகளை தொடங்கியிருந்தார் விநாயகம். திறமையாளர்கள் எப்பொழுதும் தமது இலக்குகளை சவால்கள் ஊடாகவே நிறைவேற்றுவது வழமை. செட்டியும் அப்படித்தான். ஆனால் இயல்பிலேயே செட்டி ஒரு குழப்படிக்காரன். பெரிய திட்டமிடல்களை கூட அவன் பெரிதுபடுத்திக் கொள்வதில்லை. நான் செய்து காட்டுவேன் என்று அப்படித்தான் சொல்லிக் கொள்வான் எப்போதும். ஆனால் விநாயகம் சிறு விடயத்தை கூட மிக மிக அவதானமாக முடிவெடுக்கும் செயற்படுத்தும் இயல்பு அது. அவருடைய அனுபவத்தின் வழிவந்த பட்டறிவு. செட்டி அதற்கு எதிர்மறையான சிந்தனையாளன். ஒரு தாக்குதல் தளபதி தாம் செய்ய போகும் தாக்குதலில் செல்லும் அனைவரையும் களத்தில் வீழ்த்திவிட்டு படைப்பதல்ல வெற்றி. இயன்றவரை அவசியமற்ற இழப்புகளை தவிர்த்து அல்லது இழப்புகளை குறைத்து படைக்கும் வெற்றியே சாதனை. காரணம், திறமையாளர்கள் தொடர்ந்தும் சாதிக்க வேண்டியவர்கள். ஒரு வெற்றிக்காக வருடக்கணக்கில் தயார்படுத்தப்பட்ட திட்டத்தை நகர்த்தும் போது இடையில் சந்திக்கும் ஆபத்துக்களை இழப்புகள் இல்லாமல் வழிநடத்தி இலக்கை அடைய வேண்டும். அதாவது தன்மானத்தை சீண்டும் நிலைமை வந்தாலும் பொறுமை காத்து வெல்ல வேண்டிய இலக்கை அடையும் எண்ணத்தையே கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படித்தான் தன்னுடைய பொறுப்பில் இருந்த போராளிகளை வழிநடத்திய தளபதி விநாயகம். செட்டி இயல்பிலேயே குழப்படி குறும்புத்தனம் கொண்டவன். எல்லாம் சேர்ந்த போராளிதான் செட்டி. செட்டியை கையாள்வதே ஒரு சிறந்த கலைதான். அப்படியான சிறந்த ஒரு வீரனை பயிற்றுவித்து தமிழ எல்லைக்கு அப்பால் அனுப்பும் நாள் வந்தபோது தன் கூடவே வைத்திருந்து வழியனுப்பிய தாய்ப்பறவை விநாயகம். முதலில் செட்டிக்கு மன்னார் தீவில் தங்குவதற்கான வீடொன்றை ஒழுங்கு செய்து அங்கே அனுப்பியிருந்தார். கட்டுநாயவுக்கான பணிகள் பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பிலிருந்து கற்பிட்டி வரை காடுகள் ஊடாக நடந்தும் கடலில் சிறு படகுகள் ஊடாக பயணித்தும் பேரலைகளோடு போராடியும் எதிரிகளின் வாசல்களை கடந்து நடந்த பயணங்கள் நிறைய.
இப்போது போல கையுக்குள் கைபேசி அடங்கியிருப்பது போல கைபேசிகள் பாவிக்க முடியாத அந்த காலம், அதாவது பாவனையில் அதிகம் இல்லாத அந்த காலம். கைபேசி ஒன்றை பெற்று அதை பதிவு செய்து ஒருவரிடம் சேர்ப்பதில் எத்தனையோ சிக்கல்கள், சவால்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் தாண்டி செட்டியின் கையில் ஒரு கைபேசியை அனுப்பினார் விநாயகம். அந்த கைபேசியை எடுக்க அலைந்த தெருக்கள், அணுகிய நபர்கள் என்று அனுப்பும் போது வந்த தடைகள் பற்றி அவருடைய நினைவுகளிலிருந்து பகிர்ந்த சுவாரஸ்யம் இப்போதும் நினைவுகளில் அவர் முகமே வருகின்றது. செட்டிக்கு செல்லுலாபேசியை அனுப்பிவிட்ட செய்தியை பொட்டு அம்மானை சந்தித்த போது மகிழ்ச்சியோடு கூறினார். எவ்வளவு சிரமப்பட்டு அனுப்பியிருக்கிறேன் அம்மான், பாராட்ட மாட்டீங்களோ? அம்மானிடம் சிரிப்போடு கேட்ட விநாயகத்தை பாராட்ட வேணும்னு எதிர்பார்க்குறீங்க போல இருக்குது. அங்கிருந்த ஒரு போராளியை காட்டி அவன் கொண்ட இந்த போனை செட்டியை கொடுத்திருந்தா அவனை நான் பாராட்டியிருப்பேன், உங்களுக்கு பாராட்டலாம் இல்லை, காண வழுவி போங்கோ என்று அம்மான் சிரிப்பாலே கலாய்த்த அந்த கலாய்ப்பை சொன்னபோது எல்லாம் மறந்து அந்த நினைவுகளில் மூழ்கிய அந்த உரையாடல் மணித்தியாலங்கள் கடந்தும் நீண்டது. சிவப்பு மோட்டார் சைக்கிளில் வீதிகளில் பார்த்த காலங்களில் விநாயகம் என்ற அந்த மனிதன் சிரித்து பார்த்ததை ஞாபகத்தில் இல்லை. ஆனால் மனம் விட்டு சிரித்து அந்த நினைவுகளை பகிர்கின்ற போது சொல்லுக்கு சொல் பகுடிகள் சொல்லி புலனாய்வுத்துறையில் தன் பணிகளைச் சொல்லும் தருணங்கள் மனம் விட்டு சிரித்து தன்னை மீளாய்வு செய்து கொண்ட போராளி. அவர் செய்த குறும்புகள் குழப்படிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குறும்படங்களாக்க வேண்டும் என்று சொன்னபோது குறும்படங்களுக்கான தன் அனுபவங்களை பல மணித்தியாலங்கள் சொல்லியிருக்கின்றார். தன்னை வளர்த்த அம்மான் பற்றி பேசும் நேரமெல்லாம் அம்மானை பற்றி முழுமையான வரலாறு எழுத வேணும் என்று பொட்டு அம்மான் பற்றி எங்களுடைய பெரும் தளபதி பற்றி தன்னுடைய அனுபவங்களை வரி தவறாமல் சொன்ன வீரன் விநாயகம். ஒவ்வொரு உரையாடலின் போதும் ஒவ்வொரு வரலாற்று கதைகளால் நிறைந்த தருணங்கள் அந்த நாட்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஆரம்பித்த கட்டுநாயக்கா நடவடிக்கையின் வேலைத்திட்டங்களில் ஆரம்ப வீரர்களில் மேஜர் பில்வம், கேப்டன் கணேஷ், விநாயகம் மூவரும் மன்னார் தீவில் செய்த பணிகளில் அதன் பெருமானங்களே கட்டுநாயக்காவின் வெற்றியின் அடிநாதமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் விநாயகம், ஜோன், கணேஷ் மூவரும் புதுக்குடியிருப்பில் பொட்டுகமானை சந்தித்துவிட்டு ஒரு மழை நாள் இருட்டில் அசாதாரணமான அன்றைய காலநிலையில் கடலூடாக பயணித்து மன்னார் தீவை சென்றடைந்தார்கள். எதிர்பாராத வகையில் ஜோன், கணேஷ் தங்கியிருந்த வீட்டை கடற்படையினர் சுற்றி வளைத்த போது அங்கே ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஜோன் வீரச்சாவடைந்தான், கணேஷ் காயமுற்றான். அவர்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து சற்று தள்ளியிருந்த சுற்றுலா விடுதியில் விநாயகம் தங்கியிருந்தார். நள்ளிரவு கேட்ட வெடிச்சத்தம். கூட வந்த தோழர்களை இழந்து தனித்து நின்றபோது அவரது உள்ளத்தில் உறைந்த அந்த நினைவுகள், அந்த உணர்வுகள் இவை.
ம்.
இப்படி ஃபாதர் வந்து ரெண்டு பேர்ட்ட இருக்கணும், ஒன்று ஜோன், மற்றவர் அடையாளம் தெரியலைன்னா அப்ப நம்மால் வந்து அது இந்த இந்த ஆள் சொல்லி உறுதிப்படுத்தினார். தண்டை மட்டுக்கு கணிப்பீடு.
ம். ம். ஆமாம் ஆமாம்.
அதை வச்சுக்கொண்டு ஞானவேலிட்ட சொல்லியிருந்தார், வீட்டை சொல்ல வேண்டாம், கொடி வர ஐசிஆர்சியால் வர ரெண்டு நாள் செல்லும், அப்போ சும்மா இருக்கா வீட்டை போய் யானையை பார்த்துட்டு வா, பிறகு சொல்லுவோம்.
ம். ம்.
அது சொன்னா தானே ஒரு பைக்கிளால வந்து சிட்டிசன் கூட்டி கொண்டு அவர்கிட்ட விட்டு பாய் வெள்ளத்தில் வந்து வடத்துக்கு வந்து வடத்துலேருந்து தொடர்பு எடுக்க அங்கேருந்து காய்ச்சவன் போய் சொல்ல அவனுக்கு.
ஆ.
அப்புறம் திருப்பி அவர் வந்து காய்ச்சி போட்டு நம்மளத்துக்கு வந்துட்டான்னு சொன்னா போல அவர் வேகமாக மல்லாவி முகாமுக்கு அவர் வந்து சேர்ந்தவர். நான் வர கிடையில
ஆ.
வந்து கட்டுப்படுத்தி தூக்கி சுத்தினது ஒரு வரலாறு.
நெஞ்சம் முழுதும் நீயே, என் நினைவும் கனவும் நீயே, கண்ணில் காட்சி நீயே, என் கால்களுன் வழியே. நட்பின் பொருளும் நீயே, நீ காலம் வளர்த்த தீயே. முதலாய் மனதில் வந்தாய், உன் முடிவில் பாடம் தந்தாய். நெஞ்சம் முழுதும் நீயே, என் நினைவும் கனவும் நீயே, கண்ணில் காட்சி நீயே, என் கால்களுன் வழியே.